இது ஒரு சதித்தனிக்கான ஒரு பின்னடைவு. இது நீதிமன்றத்தில் இது இருப்பதால் நான் இதை பற்றி பேச முடியாது. ஹிருணிகா பல இடங்களில் பல வேலைகளை செய்யவிருந்தார். வடகிழக்கில் அந்த வளங்கள் கொட்டி கிடக்கின்றது. நீங்கள் வடகிழக்கை இன்னும் நீங்கள் புறக்கணித்தால் இந்த நாடு உருப்படாது. வடகிழக்கில் உற்பத்தியாகி சிங்கப்பூர் ஆகின்ற போது அது தெற்கு சிங்கள மக்கத்தில் மிகப்பெரிய பாதகத்தை கொண்டு வரப்போகும். புலம்பெயர்ந்து வெறும் பேக்குடன் போனவர்கள், நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, இது புலம்பெயர்ந்து வெறும் புதிய சிரமத்தில் மத்திய போல இன்றைக்கு கடை முதலாளிகள், கடை முதலாளிகள், ஒரு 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 ஹார்ட் ஒர்க்கர்ஸ் என்ன சொல்ல, ஒரு வந்து பலமான உழைப்பாளிகள். இந்த உழைப்பை இவர்களை கையில் கொடுத்தால் வடக்கு முன்னேறிவிடும். வடகிழக்கில் பெருமளவு டெவலப்மெண்ட் அபிவிருத்தி மற்றும் இன்வெஸ்ட் செய்வதை ஒரு நாடு விரும்பவில்லை. இதையும் மக்கள் புரிந்து, அந்த நாட்டை நான் மறைக்கிறேன், அது ஒரு தேவை கருதி. இந்த காணி நிலம், இந்த காணி போலீஸ் அதிகாரம் கொடுப்பதை அந்த நாடு விரும்பவில்லை. இதை நாங்கள் பல முறை சொல்லி இருக்கின்றோம். எனவே அச்சப்படுகின்றது, அச்சப்படுகின்றது அந்த அந்த நாடு அச்சப்படுகின்றது. வேற ஒரு சிறந்த அரசியல்வாதி என்றால் சஜித் அதை பாரம் எடுத்திருக்கலாம். அவர் சிறந்த அரசியல்வாதி என்றால் கோட்டைக்கு நாளாந்த எதிரான, கோட்டைக்கு எதிரான அணி திரளுகின்ற ஒரு நாட்டை விட்டு ஓட வேணும். ஏன் இந்த பஞ்சத்திலிருந்து விடுபட முடியாது? உண்மைதான். அதுல மாற்றுக்கருத்து சஜித் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. அதுல எந்த மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை என்றால் மக்களும் அதை தெரிந்து கொள்ளத்தான் போகணும்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
இலங்கையில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் எம் எம் நிலாம்டீன் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் நேர்களே.
ஜூலை மாதம் முதல் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பிரகாரம் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் விடுத்துள்ள பணிப்பிரையின் பிரகாரம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகின்றது. அதற்கு போலீசார் தரப்பில் கூறப்பட்டிருக்கக்கூடிய விளக்கம், நாட்டில் பாதாள உலக குழுவை ஒடுக்குவதற்கும் இப்போது இருக்கக்கூடிய ஆயுத குழுக்களை அடக்குவதென்கின்ற கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உங்களுடைய பார்வையில் இந்த நடவடிக்கை என்ன அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது? இதனுடைய விசேட தேவை உண்மையாகவே பொலிஸ் மா அதிபர் குறிப்பிடுவது போன்று இருக்கின்றது?
இல்லை, அது எதிர்பார்க்கின்ற முதலாம் தேதி முதல் நினைக்கிறேன் திங் திங்கட்கிழமை வருகின்ற திங்கள் முதல் ஏற்கனவே அது ஆல்ரெடி இந்த அந்த அந்த பாதுகாப்பு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக சொல்ல போனால் கொழும்பு மாநகரத்தில் ஆங்காங்கு நாங்கள் சொல்லியிருக்கின்ற படங்களை ஆங்காங்கு பல ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுவதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. அரசுக்கு எதிராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரன் அவர்கள் அணி திரட்ட உள்ளார். இதில் உங்களுக்கு மக்களுக்கும் நினைவு ஊட்டுகின்றோம். அரகலையை முத முதல்ல தொட்டவர், அதாவது அந்த காலிமுகத்திடல் முன்பாக ஜனாதிபதி மாளிகையின் இரும்பு கேட்டில் ஏறி ஜனாதிபதி மாளிகைக்கு உள் செல்வதற்கான ஒரு ஒரு இந்த கருத்தை அங்கே கருத்தை டிஷர்ட் அணிந்த மாதிரி இந்த ஹிருணிகா எம்பியார்கள் உள்ளே மதில் அந்த சுவர் மேலே குதித்து செல்ல இருந்தார். அப்படியெல்லாம் கொழும்பில் மிக அறகலைக்கு மிக உச்சகட்டமாக அவர் செய்திருந்தார். இப்பொழுது நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ஆஹ் கோல்பேஸில் காலிமுகத்திடலில் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் நடைபெறக்கூடாது என்றாலும் வேறு வேறு கொழும்பு மாநகரில் வேறு பல இடங்களில் பல வகையான அரசுக்கு எதிராக, இப்போ அரசுக்கு என்பதை விட அதிபருக்கு எதிராக ஒரு மக்கள் கூட்டம் ஒன்றை கூடுவதற்காக களமிறங்குவதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருப்பதாக அரசின் உயர் மட்டத்திற்கு ஒரு ஒற்றற்படை ஒரு ஒரு புலனாய்வு செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பிரகாரம் ஆஹ் பாதாள லோக குழுவை லோக அமைப்பு குழுவை அவர்கள் அடக்குவதற்காக என்று எஸ்டிஎஃப் விசேட அதிரடி படையினர் களமிறங்க உள்ளார்கள். ஆக அரசு இப்போது என்ன, நாடாளுமன்றத்தில் தனது பதவிக்கால ஜனாதிபதி பதவி காலத்தை நீடிப்பிற்கான ஒரு மசோதா ஒன்றை மிக விரைவில் நாடாளுமன்றம் கூடுகின்ற போது அதிபர் ரணில் அவர்கள் சமர்ப்பிக்க போகின்றார். அப்படியானால் நாடு முழுவதும் நாடு முழுவதுக்கு அப்பால் கொழும்பு மாநகரில் பல இடங்களில் பல ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதற்கான ஒழுங்கு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு நகர்வாகவே நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
ஹிருணிகா பிரேமச்சந்திரன் அவர்களுடைய கைது தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். அவர் முன்னர் இடம்பெற்ற ஒரு சம்பவத்தின் அடிப்படையிலேதான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரனுக்கு மூன்று வருட சிறை தண்டனை கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தமது வாகனத்தின் மூலம் இளைஞரை கடத்த கடத்தி தாக்குதல் நடத்திய வழக்கிலேயே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு நீங்கள் எப்படி இதை எப்படியான ஒரு கருத்தை கூற முடியும்?
அது உண்மைதான். நான் நீதிமன்றத்தை நாங்கள் வியாக்கியானம் எடுக்க முடியாது. அவர் ஒரு கிரிமினல் குற்றத்தின் கீழ் தான் அவர் அந்த குற்றத்தை செய்திருந்தார். இப்போது குற்றம்தான், அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது, அதற்குரிய தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர் அடுத்த அடுத்த வாரம் அப்பீல் செய்ய போகின்றார். எனவே இது ஒரு சதித்தணிக்கான ஒரு பின்னடைவு. இது நீதிமன்றத்தில் இது இருப்பதால் நான் இதை பற்றி பேச முடியாது. ஹிருணிகா பல இடங்களில் பல வேலைகளை செய்யவிருந்தார். அவர் இப்போது அவர் சிறை சிறை செல்லவிருக்கின்றார். அதனால் சஜித் அணியினரின் ஆர்ப்பாட்டத்துக்கு இது மிக தடையாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அது மிகப்பெரிய ஒரு பின்னணி இருக்கின்றது. நான் முடிந்தவரை மறைத்து மக்கள் அதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள், முடிச்சு போடுங்கள், புரிந்து கொள்ளுங்கள்.
இலங்கையில் இடம்பெற இருக்கின்ற தேர்தல் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை கூறினீர்கள். ஜனாதிபதி தன்னுடைய ஒரு அறிவிப்பினையும் நாட்டு மக்களுக்கான உரையினை மாற்றியிருந்தால் அதில் பல்வேறுபட்ட விடயங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். நாடு இருண்ட யுகத்தில் இருந்தபோது யாரும் பொறுப்பெடுக்கவில்லை, நான் தான் இந்த நாட்டை பொறுப்பெடுத்தேன் என்கின்றார். அப்படியாயின் ஏனையவர்கள் குறிப்பிட்டார்கள் தானே, குறிப்பாக சொல்ல போனால் அன்று அந்த அரகல போராட்டத்தை நடத்தியவர்களாக இருக்கலாம், அல்லது சஜித்தாக இருக்கலாம், அனுரவாக இருக்கலாம்.
நாங்கள் உடனடியாக ஒரு தேர்தலை நடத்தி புதிய ஒரு நிர்வாக கட்டமைப்பை ஏற்படுத்துவோம், ஒத்துழையுங்கள் என்று கூறிய போது இவர் அந்த பதவியை பொறுப்படுத்ததை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக கோட்டையருக்கு நெருக்கடி வந்த போது முதல் முதலாக சஜித்தை அணுகி பார்த்தார். சஜித் ஏலான்னு சொன்னார். இரண்டாவதாக ஆமிகார சரத் பொன்சேகாவை அணுகி பார்த்தார், அவரும் மாட்டேன் என்றார். அதன் பிற்பாடு அனுர திசநாயக்க அணுகி பார்த்தார், மாட்டேன் என்றார். ஆக அந்த மூணு பேரையும் அவர் முடிந்தவரை பார்த்தபோது கடைசியாகத்தான் ஒரே ஒரு எம்பியா இருந்த ரணிலை அழைத்தார், கொடுத்தார், எடுத்தார், செய்தார். அது அவருக்கு நேரம் நல்லா இருந்த உண்மைதானே. அவரை யாருமே இயலாது, எங்களால முடியாது, சுமக்க இயலாது, இது அவர் அவரை வலையில் சிக்க முடியாது என்றெல்லாம் இருந்த போது தனியாக நின்று அவர் பாரம் எடுத்தார். அதனால் தான் எங்களுக்கான அந்த போலின் இல்லாம போயிடுச்சு. சாப்பாட்டு உணவு உப்ப அந்த சாப்பாட்டு பொருளுக்கான போலின் போயிடுச்சு, அப்புறம் எரிபொருளுக்கான போலின் போயிடுச்சு. நாடு அல்லோல கல்லோலப்பட்ட போதும் அவர் அதை பாரம் எடுத்திருக்கின்றார். அவர் வந்த பிற்படுதான மேற்குலக நாடுகளின் அனுசரணை ஐ ஐஎம்எஃப் கூட வந்திருக்கின்றது. எனவே வேறு யார் எடுத்திருந்தாலும் இந்த நிலைமைக்கு நாடு வந்திருக்காது. அது எங்க மேல மேல நாங்கள் ரணிலுக்கு ஆதரவு என்று சொல்ல இந்த ஒருத்தர் எங்களுக்கு மாமன் மச்சான் கிடையாது. நிலைமை அதானே. உண்மையை உணர்ந்து மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் சரியான பாதையில் இருப்பார்களானால் நாமல் சொல்வது சரி என ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு இக்கட்டான ஒரு இருள் சூழ்ந்த நிலையை தான் அவர் பாரம் எடுத்தார். எல்லோருமே இயலாது என்று வரும் இந்த என்ன தெய்வ குற்றம் என்று ஓடிய போது அவர் தெய்வ குற்றம் அல்ல என்று பாரம் எடுத்தார் தானே. எனவே அது நாங்க யாருக்கும் வாக்கு போட சொல்லி நீங்க போடவே வேணாம், அது விஷயம் வேற. தேர்தல் வந்தா தான் நீங்க வாக்கு போடுறேனே, தேர்தல் இல்லை. எனவே அது உண்மை. அவர் பேசியதில் எந்த மாற்றமும் நான் மாற்று கருத்து இடமில்லை. ஊடகர்கள் மத்தியில் அது ஒரு மாற்று கருத்து இடமில்லை. அது இதயம் உள்ளவர்கள் மத்தியில் ஒரு மாற்று கருத்து இடமில்லை. இவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி என்றால் சஜித் அதை பாரம் எடுத்திருக்கலாம். அவர் சிறந்த அரசியல்வாதி என்றால் கோட்டைக்கு நாளாந்த எதிரான கோட்டைக்கு எதிரான அணி திரளுக்கின்ற ஒரு நாட்டை விட்டு ஓட வேணும். அதை நாம் பகிரங்கமாக சொல்லி இந்த மகனும் கூப்பிட்டு அப்பா நீங்க நாட்டுக்கு விட்டு வந்துருங்க அமெரிக்காக்கு. இவர் அடம்புதானோ அவர் உயிரை தப்பி இருக்கின்றார். கோட்டையரை பொறுத்த வரைக்கும் அவர் அப்படி கிளம்பவில்லை என்றால் அவர் உயிர் பறிபோயிருக்கும். அந்த அளவு மக்கள் ஆவேசம் கொண்டு வந்தார்கள். எனவே அந்த மாதிரி ஒரு இக்கட்டான அப்ப அவர் பாரமெடுத்த போதே இதே ஹிருணிகா பயங்கர மக்கள் கொடுத்திருந்தார். என்ன மஹிந்த ராஜபக்ச ரணிலன் சொல்லி மிக அதிகமாக. காரணம் என்னென்றால் அவர் இந்த கோட்டையர் காலத்தில் அவர் பாரமெடுத்த பிற்பாடு ஹிருணிகா ஒரு மாத கணக்காக அநேகமா ஒரு மாதத்திற்கு மேலாக கொழும்பு மாநகரங்கம் ரணிலே என்று கத்தி கத்தி திரிஞ்சாவே. அது எல்லாருக்கும் அந்த வீடியோ கால் இந்த வீடியோ இருக்கின்றது. ரணிலுக்கு ரணிலுக்கு எதிராக பெரிய ஒரு மாபெரும் சக்தியாக மாறினார். இவர் யுஎம்பி காலத்தில் ரணில் ஆட்சி தான் வெற்றி பெற்றவர், எம்பியா இருந்தவர். ஆனாலும் சஜித் அன்னைக்கு போன பிற்பாடு கொழும்பு மாநகரில் ரணிலுக்கு எதிராக மிகப்பெரிய களம் அமைத்தார். ஆனா உண்மையிலே அந்த அம்மா ஒரு ஒரு பெரிய சக்தியாவே, பெண்கள் சக்தி, மக்கள் சக்தி, நல்ல ஒரு ஃபீல்ட் ஒர்க்கர். ஹிருணிகா அம்மாவே அவ்வளவு மட்டமாக தடை போட முடியாது.
சஜித் சஜித் பிரேமதாச இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். பொய்களை கொட்டிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட உரைக்கு ஒஸ்கார் விருதை விட மேலான விருதுகள் வழங்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் குறிப்பிட்டிருக்கிறார். அனைத்துமே பொய், அது ஒரு போலியான ஒரு உரை, அதில் இருக்கக்கூடிய விடயங்கள் எதுவும் நடைமுறை சாத்தியமற்றவை என்கின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். அவர் ஒரு ஒஸ்கார் விருதை விட மேலான விருது கூட இந்த உரைக்கு கொடுக்கலாம், அப்படியான ஒரு மோசமான உரை என்கின்றார். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை இல்லை இல்லை, அவர் அவர் பேசினது நிஜம். அவர் இல்லை என்றால் I M F வரக்கூடாது என்றுதான் கோட்டையில் அடம் பிடித்திருந்தார். I M F கை வைக்காமல் இருந்தால் நாடு இன்னும் அந்த ஒரு வறிய நிலைமைக்கு, ஒரு பஞ்ச நிலைமையிலிருந்து விடுபட்டிருக்காது. I M F வந்து மக்கள் மீது வரிகளை சுமத்தினாலும் கூட நாட்டை ஓரளவு நிமித்தி இருக்கின்றார். உளுந்த அந்த விழுந்த கோபுரத்தை எடுத்து நிமித்தி இருக்கின்றார். அது மாற்றுக்கிறது இடமில்லை. சஜித்துக்கெல்லாம் உண்மையிலே நாம் கேவலம் என்று சொல்வார்கள். அவருக்கு இன்னும் அரசியல் படிக்க வேண்டியது. இப்போ உதாரணமாக இந்தியாவில் ராகுல் காந்தி அவர்கள் பப்பி என்ன அவர் மிக ஒரு சிறந்த அரசியல்வாதி ஆயிட்டார். அதே போன்று இவரும் தன்னை அவர் தெரியமாக வளர்க்க வேண்டிய தேவை இருக்கின்றன. பேசினா மட்டுமில்லை, மிகப்பெரிய செயல்பாட்டுக்குள் சஜித் வர வேண்டி இருக்கின்றது. இப்ப ராகுல் காந்தியே பப்பி பப்பி என்ற நக்கல் போட்டார்கள் என்று மிகப்பெரிய சக்தியாக மாறி இருக்கின்றார். மிகப்பெரிய சக்தி ஆளும் தரப்புக்கு மோடிக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தும் அளவுக்கு அவர் வளர்ந்திருக்கின்றார். அந்த அளவுக்கு இவர் இங்கே வளரவில்லை. இப்ப சில இடங்கள் சொல்லுகிறார்கள் இந்தியாவில் ராகுல் இங்கே சஜித் என்று. அந்த இடமே இல்லை, அது கிடையாது. அவர் இன்னும் வளர வேண்டியிருக்கிறது, புரிய வேண்டியிருக்கு. அவர் ரணில்ல பேச்சு என்ன இருக்கின்றது? இருண்ட தேசத்தை அவர் வெளிச்சம் போட்டிருக்கின்றார், விழுந்த கோபுரத்தை இழுத்துட்டு இருக்கிறார். எனவே மக்கள் அதை மறக்க மாட்டார்கள். நிச்சயமாக ஒரு தேர்தல் வருகின்ற ஒரு தோல்விதான், அது வேறு விடயம். ஆனாலும் இந்த ஒரு படித்தவர்கள் மத்தியில் அந்த இடம் இருக்கின்றது. அவர் செய்திருக்கின்றார். அவர் பேசியதில் அறுபது வீதம் நான் நிஜம் என்று சொல்வேன். ஏனெனில் I M F கை கொடுக்கல வேண்டால், மேற்குலக நாடுகள் கை கொடுக்கல வேண்டால் நாங்கள் இந்த வறுமையிலிருந்து இந்த விடுபட்டிருக்க மாட்டோம். ஏன் போலின் கண்ணிலிருந்து பெட்ரோல் எரிபொருள் எங்களுக்கு கிடைத்திருக்காது. எனவே அந்த பேச்சை சஜித் வேணுமென்றாலோ ஓஸ்கார் விருது போய்க்கலாம். இதர மாறி அடித்ததுக்கு சஜித்துக்கு ஓஸ்கார் விருது கொடுக்கலாம் நான் பார்க்கின்றேன்.
இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி, இருக்கும் ஒன்றை இல்லை என்று சொல்லி, பொய்களை உண்மையாக்கி உண்மைகளை பொய்யாக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறான மாயையான பயணத்தில் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் நாட்டின் உண்மை நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையை இந்த நாட்டு மக்கள் சொல்ல வேண்டும். எமது நாடு தொன்னூற்றி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிகமான கடனில் சிக்கி தவிக்கிறது என்று குறிப்பிட்டதுடன் இந்த கடன் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களை கொண்டுள்ளது. இந்த கடன் தொடர்பில் அறியும் உரிமை மக்களுக்கு இருக்கிறது என்று சஜித் குறிப்பிட்டிருக்கின்றார். கடன் கடன் இந்த கடனுக்கெல்லாம் காரணம் இப்படியான நிலையில் பொய்களை கூறுகின்றார் ரணில் என்கின்றார்.
அது உண்மை, சஜித்துல உண்மைதானே இல்லை? நாம் ஏன் அது பிரிக்க, அது கடன் மக்களுக்குமே இருக்குத்தானே. கடன் எங்களான கொண்டு மக்களான திணிக்கப்படுறது, அது சஜித்திர பொய்ன்றாங்க சொல்ல, அது உண்மை. அவர் சொல்றது சஜித் சொல்வது நூத்துக்கு நூறு உண்மை. அது அது அவர் மறைக்கல, மறைச்சாலும் இந்த மக்கள் மீது வரியெல்லாம் கொடுத்து இருக்கப்பட்டு அந்த மக்கள் தெரிந்து கொள்ளத்தான் வேணும். அது ஒவ்வொரு மகனும் தன் தன்னுடைய தலைக்கில் எவ்வளவு கடன் இருக்கின்றது, எவ்வளவு வரி அறியத்தானே வேணும். அது அதை மூடி மறைக்கலானே. அதிபர் ரணில் அதை மூடி மறைக்க இயலாது, நாங்க இவரை நியாயப்படுத்த இயலாது. சஜித் சொல்வது நூத்துக்கு நூறு வீதம் உண்மை, அது அதுல மாற்று கருத்து கிடமில்லை. ஆனால் இருண்ட தேசத்தை அவர் கையில் எடுத்துக்கிறார் என்பதுதான் உண்மை. ஐஎம்எஃப் வரவில்லை என்றால் எங்கள் நிலைமை மிச்சம் மோசம், வறிய நாட்டுக்கு கீழே ஏன் இந்த பஞ்சத்திலிருந்து விடுபட முடியாது. உண்மைதான், அதுல மாற்று கருத்து சஜித் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை, அதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை என்றால் மக்களும் அதை தெரிந்து கொள்ளத்தான் போகணும். ஒவ்வொரு தலைக்கும் அதே மாதிரி நான் நினைக்கிறேன், ஒவ்வொரு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான ஒவ்வொரு தலைக்கும் கடன் இருக்கின்றது. இந்த கடனை எப்படி கட்டப் போகின்றீர்கள்? உள்ளூர் உற்பத்தி இல்லை. அதைத்தான் நாங்களும் அதை சாகலவிட நான் தெரிவித்து நிறுத்தினான். சாகலை அவர்களிடம் நான் பலமுறை தெரிவித்து, நீங்கள் உள்ளூர் உற்பத்திகளை அதிகரிக்கப்படாத வரையும் நிச்சயமாக இந்த நாடு எழும்பாது. பத்தாண்டு கொடுத்திருக்கின்றேன் என்று சொல்லி ரெண்டு ஆண்டு போயிட்டு இன்னும் எட்டு ஆண்டு இருக்கின்றது. இந்த ஆண்டுக்குள்ளும் நீங்க அது சதி சஜித்து வந்தா நிச்சயமாக அபிவிருத்தி அடையுமான்னு சந்தேகமா இருக்குது. அதே போன்று இப்ப ஜேவிபியிலையும் படித்தவர்கள் சொல்கின்றார்கள், அது எவ்வளவு தூரம் எனக்கு தெரியாது. சஜித்துக்கு இன்னும் அந்த பேருக்கு அனுரவிக்கு இன்னும் ஐம்பத்தி ஏழு விதமான ஆதரவு மக்கள் இருக்கின்றது, அறுபத்தைந்து அஞ்சு இறங்கி இருக்கின்றது. அது வேறு விடயம். எனவே நான் மீண்டும் சொல்கின்றேன், படித்தவர்கள் பாமர மக்களும் புரிந்து கொள்ளுங்கள், எந்த அரசாங்கம் வந்தாலும் வடகிழக்கில் வளங்கள் கொட்டி கிடக்கின்றது. இதை நான் சொல்லியிருந்தேன், இதை சாகலவிடம் நான் எழுத்து கொடுத்து கொடுத்திருந்தேன். வடகிழக்கில் அந்த வளங்கள் கொட்டி கிடக்கின்றது, நீங்கள் வடகிழக்கை இன்னும் நீங்கள் புறக்கணித்தால் இந்த நாடு உருப்படாது. அதில் மீன் வளர்ப்பு, கிரால் வளர்ப்பு, நண்டு வளர்ப்பு, அட்டை வளர்ப்பு, ஏராளமான நிதியும் வருகின்றது, நிதியும் இருக்கின்றது. ஏன் இதை நீங்க தடுக்கின்றீர்கள்? நான் பகிரங்கமாக கேட்டிருந்தேன், அவர் அதற்கு வேற கருத்து சொல்லியிருந்தார். எனவே உள்ளூர் உற்பத்திகள் அதிகரிக்கப்படுமானால் எங்களது வடகிழக்கில் தான் வளங்கள் கொட்டி கிடக்கின்றது. எனவே அந்த வளங்கள் அது பயன்படுத்தப்பட வேண்டுமானால் வடகிழக்குக்கு பெருமளவு நிதியாளர்கள், அதாவது இன்வெஸ்டர்ஸ், அவர்கள் இங்கே இறக்குமதி செய்யப்படணும். அதற்கான கருத்துக்களை நான் முன்வைத்திருந்தேன், ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே சஜித் சொல்வது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை. உள்ளூர் உற்பத்திகள் இங்கு அதிகரிக்கப்பட வேண்டும். அநேகமாக சில திட்டங்கள், இந்த நாங்கள் சொல்லும் இந்த திட்டங்கள் ஆறு மாதங்களுக்குள் செல்லுபடியாகும். நாங்கள் மரக்கறி தோட்டங்கள் செய்து இந்த மக்களுக்கு ஒரு கிலோக்கு குறைய நூறு ரூபாய்க்கு ஒரு ஒரு கிலோ கொடுத்து மாலைதீவு அரபு தேசங்களுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வளங்கள் எங்களிடம் இருக்கின்றன. இதை நான் சாகலம் சொல்லியிருந்தேன், ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே உள்ளூர் உற்பத்திகள் மிக விரைவில் அநேகமாக வடகிழக்கில் எங்களுடைய டிராக்டர் சரியாகும் என்றால் வடகிழக்கில் ஒரு வருடத்துக்குள் நண்டு வளர்ப்பு, இறால் வளர்ப்பு, மீன்பிடி.
ஆனால் நீங்கள் வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு என்கின்றீர்கள். வடக்கு கிழக்கு தொடர் அங்கிருக்கக்கூடிய பூர்வீகமாக கொண்ட கணிசமான மக்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிறார்கள். அவர்களை வரவழைத்து அங்கிருக்கக்கூடிய அபிவிருத்திகளை மேற்கொள்வதில் அரசாங்கம் இன்று வரைக்கும் ஒரு முறையான நடைமுறையை பின்பற்றவில்லை என்கின்ற கருத்து பொருளாதார நிபுணர்கள் மத்தியில் இருக்கின்றது. வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அதிகளவான பலம் படைத்தவர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்றார்கள். ஏன் அரசு தமிழ் மக்களை அழைத்து அந்த அபிவிருத்தியை செய்வதில் விரும்பாமல் இருக்கின்றதா, அல்லது அதனால் ஏதாவது தங்களுக்கு சிக்கல் என்று நினைக்கின்றோம்?
நல்ல ஒரு கேள்வி இது. இதைத்தான் இதை இதை இதேதான் சாகலையும் என கேட்டிருந்தார். இப்ப வடகிழக்கில் இருக்கிற பெரிய யூரோப்பிய ஐரோப்பிய தேசங்களில் மிக பெருமளவு இன்வெஸ்ட் இருக்கின்றார்கள். இந்த தமிழ் தரப்புகளில் நான் ஆறு இந்த தமிழ் தரப்புகள் ஆறாவது ஒரு ஆலோசனை அரசு கொடுக்கப்பட்டிருக்கின்றதா? அதைத்தானே சாகலர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த திட்டங்களை யாராவது இழுத்து முல்ல அல்லது நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கின்றதா? அது கூட இல்லையே. அது நாடாளுமன்றத்தில் பேசினாலும் கூட ஒரு ஒரு
நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் பேசி இருக்கின்றார்கள். இந்த அபிவிருத்தி திட்டங்களை அழைத்து வரக்கூடிய புலம்பெயர் சம சமூகத்தை நீங்கள் அழைக்கவில்லை, அவர்களோடு சரியான வகையில் நீங்கள் உறவுகளை பேணவில்லை என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கணிசமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்கின்றார்கள். அவர்கள் கன்சாட்டில் இருக்கின்றது இன்று வரைக்கும்.
ஆஹ் அது நல்லபடி நல்ல அது பேச்சுவார்த்தை. அதாவது நாடாளுமன்றத்தில் பேசுவதெல்லாம் வெளிவில் செய்வதற்கு அல்ல. இந்த டீம் என்று போய் ஜனாதிபதியிடமோ ஜனாதிபதி பிரதானியிடமோ இதுவரைக்கும் இந்த ப்ரொபோசல் எதுவுமே அவங்க கொடுக்கவில்லை. அதை அவர் தெளிவாக சொன்னார். சாகலர்கள் தெளிவாக சொன்னார், எப்படி என்னென்ன பண்ணலாம் என்பதை. இந்த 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 டொலர் சேவை இந்த நாடு இந்த நாட்டுக்கு டொலர் அந்நிய செலவாணி வேணும் என்றால் இங்கு நாங்கள் சொல்லுகின்ற விடயங்கள் கருத்தில் கொள்ளப்படும். அதை கருத்தில் கொண்டார் அவர். அவர் கருத்தில் கொண்டார். நான் பலமுறை சென்று கருத்தில் கொண்டார், இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதற்குரிய அணுகுமுறைகள் இங்கு இன்னும் செய்யப்படவில்லை. உதாரணமாக அந்த ஜிஏ ஜிஏ ஊடாகத்தான் சில பணிகள் செய்ய வேணும். நாடாளுமன்றத்தில் பேசினாலும் கூட இங்கே அனுமதி பெற வேண்டும். உதாரணமாக வடக்கு எடுத்துக்கோ, வடக்கில் என்னென்ன பண்ணலாம், இறால் வளர்ப்பு எத்தனை ஏக்கரில் எங்கெங்க பண்ணுவது, இந்த ப்ரொபோசல் அங்க அரசுக்கு கொடுக்கப்படணும். யார் அந்த முதலீட்டை கொடுப்பார்கள், அதற்கான ரெக்கமெண்டேஷன் என்ன? அது இப்ப சால்ஸ் அவர்கள், ஆளுநர் சால்ஸ் அவர்கள்
நிலாம்டீன் அவர்களே, நீங்கள் இன்னும் ஒரு விடயத்தை பாருங்கள். வடமாகாண சபை இயங்கு நிலையில் இருந்தபோது மா வடமாகாண சபை முதலமைச்சர் நிதியம் என்ற ஒன்றை உருவாக்குவதற்கு முயற்சி செய்த போது அதற்கான அனுமதி அன்றைய காலத்தில் வழங்கப்படவும் இல்லை. அந்த நிதியினை கையாளுவதற்கான ஒரு பொறிமுறையினை நிதியமைச்சோடு இணைந்து செயற்படுத்துவதற்கு வடமாகாண சபை முன்வந்த போது அவை கருத்தில் கூட எடுக்கவில்லை. இப்படி இருக்கின்ற போது நீங்கள் கூறுகின்ற விடயம் எந்த அளவு நடைமுறை சாத்தியம்?
இது அது அதில் இரண்டு விடயங்களை நான் அதில் அதுல முகந்து பார்த்தேன். வடகிழக்கில் உற்பத்தியாகி சிங்கப்பூர் ஆகின்ற போது அது அது அங்க அந்த இங்க அந்த தெற்கு சிங்கள மக்கத்தில் மிகப்பெரிய பாதகத்தை கொண்டு வரப்போகும். இது முதலாவது பிரச்சனை. அடுத்தது வடகிழக்கு, இது நாம சொல்ல வேணும், பகிரங்கமாக சொல்லவும் கூடாது. ஆஹ் வடகிழக்கில் பெருமளவு டெவலப்மெண்ட் அபிவிருத்தி மற்றும் இன்வெஸ்ட் செய்வதை ஒரு நாடு விரும்பவில்லை. இதையும் மக்கள் புரிந்து, அந்த நாட்டை நான் மறைக்கிறேன், அது ஒரு தேவை கருதி. எனவே ஒரு நாடு இதையும் வெளிப்படையாக சொன்னார்கள், ஒரு நாடு விரும்பவில்லை எங்கள் அண்ணன் தம்பி,
நான் நினைக்கின்றேன் உங்களுடைய உங்களுடைய கருத்தின் அடிப்படையிலும் உங்களுடைய அந்த நாடு என்று நீங்கள் அது வேற ஒரு நாடாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை, இந்தியா என்றுதான் என்னுடைய அனுமானத்தில் நான் நினைக்கின்றேன்.
அது மக்கள் புரிந்து கொள்ளுங்கள், நான் என் வாயால் சொல்லவில்லை. எனவே ஒரு நாடு விரும்பவில்லை. அடுத்தது இந்த காணி நிலம், இந்த காணி போலீஸ் அதிகாரம் கொடுப்பதை அந்த நாடு விரும்பவில்லை. இதை நாங்கள் பலமுறை சொல்லி இருக்கின்றோம். எனவே அச்சப்படுகின்றது அச்சப்படுகின்றது.
அந்த அந்த நாடு அச்சப்படுகின்றது. எனவே நாம் அதையும் புரிந்து கொள்ளுங்கள், மிக அதிகமாக அச்சப்படுகின்றது. எனவே தமிழரின் வளர்ச்சி அது தாங்குதில்லை. முதலாவது பிரச்சனை. தமிழ் மக்கள் தமிழ் மக்களை தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வடக்கு மாகாணம் கிழக்கை விட வட மாகாணம் முன்னேறுவதையும் அங்கு பல அபிவிருத்தி திட்டங்களை கொண்டு வந்தால் சிங்கப்பூரை விட மிக அதிகமான முன்னேற்றம் காணும் வடக்கு. இப்ப வடக்கில் அதாவது அப்படி நல்லா நல்லா வளையம் கொள்ளுங்க. இந்த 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 நேர்காணல் ஒரு அஞ்சு நிமிஷம் கூடினாலும் பரவாயில்லை. வடக்கில் சிங்கப்பூர் போன்ற ஒரு நிலைமை மாறினால் அந்த சிங்கப்பூர் போன்ற வடக்கில் sri lanka தங்கி இருக்கும். மீண்டும் சொல்ல வர்றாங்க. அதாவது வடக்கில் அபிவிருத்தி கண்டு வடக்கில் பாரிய முன்னேற்றம் காட்டுகின்ற போது கொழும்பு வடக்கில் தங்கி இருக்கும். அதனால் அது பாரிய சிக்கல் ஏற்படும். நல்லா மக்கள் புரிந்து கொள்ளுங்க. வடக்கில் பாரிய திட்டங்கள் நமது மக்களை, அதாவது இந்த புலம்பெயர்ந்து வாழ் நிதிகள் கொண்டு பல திட்டங்கள் முன்னேறுகின்ற போது சிங்களம் தாங்காது. சிங்களம் கொழும்பு தங்கி இருக்கும், அதுல டிபெண்ட் பண்ணிருக்கும். அதனால் அதை முறியடிக்குது. நான் தெளிவா புரிஞ்சுனேன். நான் அவங்க சொல்லதை நான் புரிஞ்சுனேன். நான் மிக நீண்ட பேச்சுவார்த்தை செய்திருந்தேன், சொல்லியிருந்தாங்க. என்ன வடக்கு மாகாணம் இவ்வளவுதான், ஒரு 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 லிமிட் பண்ணி வச்சுக்கிறேன், இவ்வளவுக்கு தான் இருக்க வேணும். வட மாகாணம் பணிந்தும் கொழும்பு உயர்ந்தும். வட மாகாணம் பாருங்க, இப்ப வீதி இந்தியா இலங்கைக்கான வீதி போ தலைமன்னார் ராமேஸ்வரம் வீதி போடப்பட்டால் மிக பெருமளவு வடக்கு மாகாணம் முன்னேறிவிடும். இதை கூட சிங்களம் தாங்காது. எனவே கொழும்பு மாநகர் மிக பின்னுக்கு போய்விடும், சிங்கப்பூர் போன்று ஆக்கிவிடும்.
பேராயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், இந்தியா இலங்கைக்கிடையில் பாலம் அமைப்பது என்பது அது இலங்கையின் இறைமைக்கு பாதிப்பு, அதனை ஏற்க முடியாத அது அந்த விடயம் என்பது ஒரு ஆபத்தான முடிவு என்று ஒரு ஒரு தினங்களுக்கு முன்னர் பேராயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் எதிர்த்திருக்கின்றார்.
இன்னும் இன்னும்
கருதினாலும்
அப்ப பாருங்க, சிங்கள எங்க அது சிங்களத்துக்குரியவர். அவர் அவர் வாய்ஸ் ஆஃப் சிங்கள, அது அவ்வளவுதான். அவர் இங்கே இல்லை. அவர் அதான் வடமாகாண முன்னேற்றம் காணக்கூடாது என்பதில் அந்த நாட்டுடன் இங்கும் சில சக்திகள் உருப்படியாக இருக்கின்றார்கள். எனவே வடமாகாணத்தில முன்னேற்றம் நாங்க சொல்ல இந்த திட்டத்தில் தங்கி இருக்கின்றது.
நிலாம்டீன் அவர்களே, நீங்கள் குறிப்பிடுகின்ற கருத்துக்கள் ஒரு புறம் இருக்கட்டும், மிக முக்கியமானவை.
ஆனால்
ஆனால் இருக்கக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், இந்தியா ஈழத்தமிழர்களின் தொப்புள் கொடி உறவு என்பதுதான் ஆண்டாண்டு காலமாக எங்களுடைய மூதாதையர் தொடக்கம் நாங்கள் இன்று வரைக்கும் உச்சரிக்கின்ற ஒற்றை சொல்லாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஏன் இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய கொள்கை வகுப்பாளர்கள், அரசியல்வாதிகளுக்கு வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் பேசும் சமூகம் தொடர்பில் ஒரு அச்சமும் அல்லது அவர்கள் தொடர்பில் தொடர்ச்சியான ஒரு சந்தேகமும் இருப்பதற்கு என்ன காரணம்?
நல்ல இதுதான் கெட்டிக்காரர்கள், வலுவான கெட்டிக்காரர்கள். இப்ப இல இந்தியாவை எடுத்துக்கொண்டால் கேரளக்காரர்கள் அறிவு அறிவில் நல்ல அறிவானவர்கள். கேரளக்காரர்களை விட புத்திக்காரர்கள் தமிழர்கள். இதை சோனர்களும் ஏற்றுக்கொள்ளணும், சிங்களம் ஏற்றுக்கொள்ளணும், இந்திய தேசியமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கெட்டிக்காரர்கள், புலம்பெயர்ந்து வெறும் பேக்குடன் போனவர்கள். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க இது. புலம்பெயர்ந்து வெறும் புதிய சிரமத்தில் மத்தி போல இன்றைக்கு மாடா மாளிகை வசதி வாய்ப்பும் கொண்டு தமிழர்கள் வாழ்கின்றார்கள். இது நான் கண்ணால் கண்டதுவைகள். ஜெர்மன்ல பாத்துக்கிறேன், லண்டன்ல பாத்துக்கிறேன். கடை முதலாளிகள், கடை முதலாளிகள் வெறும் அப்படி பண்ண ஒரு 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 ஹார்ட் ஒர்க்கர்ஸ், என்ன சொல்ல, ஒரு வந்து பலமான உழைப்பாளிகள். இந்த உழைப்பை இவர்களை கையில் கொடுத்தால் வடக்கு முன்னேறி வரும்.
சில பேர் அதாவது வடக்கில் வட மாகாணத்திலிருந்து வடக்கு மக்கள் இருந்து இலங்கை அரசாங்கம் பிச்சை கேட்கும் நிலை கொண்டும் உருவாகும். நல்லா தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. வடக்கில் முன்னேறிய மக்கள், முன்னேறும் சமயம், படித்த சமூகம். எனவே அதுகளுக்கு கூட அதை மிரிச்சி வைக்கணும் என்று விரும்புகின்றது. இப்ப இந்தியாவில ஆகக்கூட அறிவாளிகள் படித்தவர்கள் சுமார் தொண்ணூத்தி எட்டு கேரளாக்காரர்கள், மலையாளிகள். அதே போன்று இலங்கையில் அப்போது இப்போ நான் அதை தேடவில்லை, பார்க்கவில்லை. மிக அறிவானவர்கள், படிப்பில் இருக்கட்டும், அது கல்வியா இருக்கட்டும், வேற வேற கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், எதுவானாலும் வெறும் பேக்குடன் ஜே ஆர் ஜெயவர்த்தன் அடிச்சு விரட்டிய போது வெறும் ஒன்றுமே இல்லை, ஒரு உடுத்த உடுப்புடன் புலம்பெயர்ந்து வாழ்ந்த மக்கள் இன்று சீரும் சிறப்புமாக வாழ்கின்றது. இரண்டு நாட்டுக்கும் கண்ணுக்கு குத்து. இதுதான் வேற அதுக்கு பதிலே. இதுதான் பதில், உண்மையான பதில் அதான், நிஜமா தான். ஏற்றுக்கொள்ளாட்டி ஒன்றும் செய்யல, இதுதான் நிஜம். எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்ளணும்.
புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தமிழர்களால் அச்சப்படுகின்றார்கள் அல்லது அவர்களால் ஒரு அபிவிருத்தி அல்லது வளம் கொளிக்கும் பிரதேசமாக வடக்கு கிழக்கு மாறிவிடும் என்கின்ற ஒரு பயபீதி குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று அயல் நாடான இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமா நீங்களே கேள்வி நீங்களும் விடையும் சொல்லு, நான் ரெக்கமெண்ட், அவ்வளவுதான்.
என்னென்னு சொன்னால் நீங்கள் அந்த நீங்கள் என்ன என்ன இதில் இருக்கக்கூடிய முரண் என்னவென்று சொன்னால் நீங்கள் இந்தியா என்கின்ற பெயரை உச்சரிப்பதை தவிர்க்கிறீர்கள்.
அதான் உண்மை.
ஆனால் எங்களுடைய நேயர்கள் அந்த அந்த விடயத்தில் தொடர்ச்சியாக கீழ் வரக்கூடிய குறிப்புகளில் அவர்கள் அதில் ஆதங்கப்பட்டுக் கொள்வார்கள். அதனால் தான் நான் அந்த வினாவினையும் அதனோடு இணைந்த பதிலையும் கூறி உங்களிடமிருந்து ஒப்புதல் எடுத்தேன்.
அது என்னவென்றால் அந்த நாட்டை பற்றி நிறைய பேசக்கூடாது ஒன்று இருக்கு, ஒரு அஜெண்டா இருக்கின்ற இருக்கட்டும், அது பரவாயில்ல. எதுவானாலும் ரீதியா எங்கட மக்கள் முன்னேற்றத்தை நாங்கள் குறியா இருக்கின்றோம். வடகிழக்கு மட்டுமல்ல இலங்கையே முன்னேறும் நாங்கள் ஆசைப்படுகின்றோம். குறிப்பாக நான் ஒரு தமிழன், எனவே வடமாகாண கிழக்கு மாகாண முன்னேற்றத்தில் என்னென்ன முன்னெடுப்பு இருக்கு அதை நாங்கள் என்ன வந்தா நாங்கள் எடுத்து சொல்லுவோம். தமிழர்கள் முன்னேற்றக்காரர், அது புலம்பெயர்ந்து வாழ்ந்த உலகம் முழுவதும் பறந்து பறந்து வாழ்கின்றவர்கள். அவர்களின் உழைப்பும் ஊதியமும் இங்கிருக்கின்றவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. அதுதான் உண்மை. இதை நீங்க யாராலும் ஏற்றுக்க என்னடா பைத்தியக்காரத்தனமா, நான் பைத்தியமே பேசிட்டு போறேன், இருந்துட்டு போங்க. இதுதான் நிஜம், இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. பய அச்சப்படுது. அதை சாகல் அவர்கள் வெளிப்படையாக சொல்லாமல் சொன்னார். இதுதான் அந்த முன்னே. அவர் கொஞ்சம் வெளி நல்ல மனுஷன், அவர் வெளிப்படையான ஒருத்தர். அவர் வெளிப்படையாக சொல்லுகின்றார் இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கின்றதால் அவரும் கை கட்பட்டிருக்கின்றது. அவரை கை அவித்து விட்டால் நிறைய வடமாகாண முன்னேற்றம் காணும். நல்ல அரசியல்வாதி அவர், ஒரு சிறந்த முன்னெடுப்பாளர். அதனால் தான் அவர் ஜனாதிபதி பிரதானியாக இருக்கின்றார். அவருக்கு அவர் திறமைகளை ஏற்றுக்கொள்கின்றார், அந்த வாரம் வளங்களை ஏற்றுக்கொள்கின்றார், களங்களை ஏற்றுக்கொள்கின்றார். என்ன சில இடங்கள், ஏதாவது பல பல இடங்கள் இருக்கின்ற கைகள் அவருக்கு கை காட்டு போடுகின்றது, அவர் ஏற்றுக்கொள்கின்றார். அது வடகிழக்கு அவர் அவற்றை சுயேஷம் இல்லை, வடகிழக்கு முன்னேறும் ஆசைப்படுகின்றார். வடகிழக்கு முன்னேற்றம் கண்டால் கொழும்பு பிச்சை கட்டு வரணும். இதுதான் இந்த பிரச்சனை. மிகப்பெரிய வர்த்தக தளங்களும் களங்களும் அமைந்து விடும். அதுல வர ரோட்ட போட்டோமா இன்னும் இந்தியா கொண்டு கட்டிவிடும் வேற வேற மார்க்கத்தாலே. இந்தியாவுக்கும் அந்த அச்சுறுத்தல் இருக்கலாம், பயம் இருக்கலாம். ஏன்னா இல்லை, இப்போது ராகுல் காந்தி அவர்கள் இருக்கின்றார், அவர் கிட்டத்தட்ட அவர் ஒரு நிழல் பிரதமர் தான். எதிர்வரும் காலங்கள் வருகின்ற போது நாம் அதற்கான அமைப்பை உருவாக்குவோம். அது அதற்கான சக்தியும் பலமும் எனக்கு வந்து கொண்டிருக்கின்றது.
தமிழ் பிரதிநிதிகளையும் இந்திய அரசியல் இணைக்கும் பலம் ஒன்று என்னிடம் வருகின்றது, அதை நான் அமைத்துக் கொடுப்பேன் என்பதையும் நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம். அதற்கான பலமும் களமும் அமைகின்ற போது நாம் அதற்கான உறவு பாலத்தை அமைப்போம். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் வருகின்ற போது ராகுல் காந்தி அவர்கள் புரிந்து கொள்வார் என்பதையும் மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு நிறைய சூட்சுமம் இருக்கின்றது, அதையும் தெரிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் எப்படி ராகுல் காந்தி புரிந்து கொள்வார் என்று குறிப்பிட்டீர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தை சோனியா காந்தி தன்னுடைய பழி தீர்க்கும் ஒரு விடயமாக ஈழத்தமிழர்களை அவர் ஒட்டுமொத்தத்தில் பழி தீர்த்து முடித்தார் சோனியா காந்தி. அப்படியான ஒருவருடைய வாரிசு நீங்கள் கூறுகின்ற பதவிக்கு வருகின்ற போது ஈழத்தமிழர்களை எப்படி அவர்கள் நீங்கள் கூறுகின்ற அளவில் உயர்வாக நடத்துவார்கள்? அவர்களிடம் ஒரு செய்யாத குற்றத்துக்காக தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்கள் படுகின்ற அந்த துன்பமும் துயரமும் ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இருக்கின்ற சூழ்நிலை தானே தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
இல்லை இல்லை, இந்த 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 நேர்காண நீடிப்பு செய்வோம் நிச்சயமா இல்லை. ராகுல் அதாவது சோனியா அம்மாவை பிள்ளையாக நான் அப்போ சொல்லி இருக்கின்றேன். சோனியா அம்மையாரை பிள்ளையாக வழிநடத்தல்கள் ஆஹ் நான் நினைக்கிறேன் நம்பியார், கேரள அதிகாரி நம்பியார், எஸ் நம்பியார் நம்பியார் வந்து ஐநாவில் இருந்தார். அவர் இரண்டாயிரம் நினைக்கிறேன். அது பிழையாக வழிநடத்தப்பட்ட ஒரு தவறு, அதை விடுங்கள். இப்போது சரியாக பிரியங்காவும் ராகுலும் புரிந்திருக்கின்றார்கள். இதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்தார்கள், வரவில்லை, யாரும் நம்மிடம் கை கை கொடுக்கவில்லை. அவர் தெரிந்திருக்கின்றார், புரிந்து அவர் கையில் ஆட்சி வருகின்ற போது சரியான விளக்கங்கள் கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் பிழையாக வழிநடத்தப்பட்டிருக்கின்றார்கள், அதற்கான கைமாறு செய்யவும் காத்திருக்கின்றார்கள். சரியான நேரங்கள் வருகின்ற போது அவர்கள் புரிய வைத்து அதற்கான வழியை அமைத்துக் கொள்ளலாம். அதற்கான காலமும் நெருங்கி வருகின்றது. நிச்சயமாக அடுத்து சொல்வோம். அது அவர் அவரை பிழையாக வழிநடத்த, இப்ப உதாரணமாக இவரை கோட்டையரை அவரை சுற்றி நின்று பிழையாக வழிநடத்தி நாட்டை விட்டே ஓட்டம் காட்டினார்கள் தும்பு. அதனால் ராகுல் காந்தி அவர்கள் நல்ல வெளிப்படையான தன்மை கொண்டவர், புரிந்திருக்கின்றார். நிச்சயமாக அவர் அதை தெரிந்து கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக வடகிழக்கு முன்னேற்றத்துக்கு அவர் புரிவார், அவர் புரிதல் ஏற்படுத்த முடியும். அதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் வந்துவரும். நிச்சயமாக தமிழ் தரப்புகள் அவருடன் நீண்ட நேரம் உரையாடக்கூடிய வாய்ப்பு வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய களமும் வளமும் அமைந்து கொண்டிருக்கின்றது. அப்போது நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் அரசியலும் எதிர்கால சூழ்நிலைகளும் ராஜதந்திர நகர்வுகளும் ஈழத்தமிழர்களின் பலமும் தமிழ் பேசும் சமூகத்தின் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பலமான நிலையும் தொடர்பில் கருத்துக்களை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு udaruppu நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழ், நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.